நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தாரு, உங்கள் தோப்பு வந்து கொஞ்ச நாளாக வரலன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எங்கள் தோப்பு ஒரு மாதமாக சுத்தம் பண்ணவே இல்லை, ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. சுத்தம் பண்ணணுங்க, இதெல்லாம் எடுத்து போடணும். தயவு செஞ்சு தென்னந்தோப்பு வைக்காதீங்க. தென்னந்தோப்பு வச்சாலும் மெயின் ரோட்டுக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி உங்கள் காடு இருந்தால் மட்டும் வைங்க. ஏன்னா பக்கத்து காடு பிளாட் போட்டுட்டாங்கன்னா இந்த மரத்துக்கே மரியாதை இல்லாத போயிடுதுங்க. இது எப்போ பிளாட் போடுவீங்க? தென்னை மரம்லாம் என்னங்க, அதெல்லாம் ஒரே நாளையில் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் யார் தென்னந்தோப்பு வைக்கிறதா இருந்தாலும் மெயின் ரோட்டுக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் மட்டும், அந்த அந்த இடம் பிளாட் போட முடியாது, இது கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ண முடியும்னா மட்டும் செய்யுங்க. நாம் வச்சு பராமரிக்கிறோம். நம்ம பிள்ளைங்க அப்படியாங்க பண்ணுதுங்க? பணம் வந்தால் சரி. இன்றைக்கெல்லாம் எந்த பிள்ளைங்க காட்டில் இருந்து இறங்கி மம்முட்டி எடுத்து உங்களுக்கு வந்து தண்ணி தண்ணி பாய்க்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மம்முட்டியா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து தென்னந்தோப்பு வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, மாந்தோப்பு வைக்கிறவங்க, நீண்ட காலத்து பயிர்கள் வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, மெயின் ரோடு பக்கத்தில் வைக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நாம் செய்கிறதையே நம்ம பசங்க செய்யறதில்ல, அவங்களாம் செய்யறதில்ல. அவங்களாம் வந்து ஏதாவது ஏசி ரூமில் சும்மா பட்டனை தட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை அப்படியே போகணும், அப்படியே வரணும், அப்படி மட்டும்தான் விரும்புகிறாங்க. நாம் வந்து யாரையும் மருமகளையோ மகனையோ யாரையுமே எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே தென்னந்தோப்பு யார் வைக்கணும்னு ஆசைப்பட்டாலுமே ரொம்ப சின்ன வயசில் வச்சுருங்க. உங்களுக்கு 25 வயசு 30 வயசு இருக்கும்போது வச்சிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நாம் சாவறதுக்குள்ளே மேக்ஸிமம் இது சாவர வரைக்கும் உயிரோடு இருக்கும். நாங்கள் சாவர வரைக்கும் இது உயிரோடு இருக்கும். அப்புறம் என்னமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அழிக்கிற அளவுக்கு போகணும் அப்படின்னா நிறைய தென்னந்தோப்பு இப்போல்லாம் எடுத்துடுறாங்க. பிளாட் பக்கத்து காட்டில் போட்டாங்க அப்படின்னா செண்டு இவ்வளோன்னு வரும்பொழுது தென்னந்தோப்பாவது மாந்தோப்பாவது அழிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நீண்ட நெடிய காலத்து பயிர்கள் இதெல்லாம் 100 வருஷ பயிர், 100 வருஷ பயிர் நீங்கள் வைக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் அதுக்கு வரக்கூடாதுன்னு நினைங்க. அதுக்கு வரக்கூடாது, அது 100 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுருங்க. அதுதான் நமக்கு சேஃபு, அதுக்கும் சேஃபு. பாவங்க, இதையும் விட்டு வைப்போம்.